கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது துன்பம் இன்பமாக மாறும். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்கிறது, அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமில்லை, துக்கமில்லை, அலறுமில்லை, வருத்தமில்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விரும்பினது என்று சொல்லி யோவான் எழுதுகிறார். இது நித்தியத்தை கழிப்பதற்காக தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் நுழையும் போது இவ்வுலகில் நான் அனுபவித்த சோதனைகள், பாடுகள், துன்பங்கள் இவையெல்லாம் முக்கியத்துவத்தை இழந்துவிடும். மீட்கப்பட்டோரின் வீட்டில் கண்ணீர் இல்லை, இறுதி மரண உருவங்கள் இல்லை, துக்கத்தை காட்டும் அடையாள குறிகளும் இல்லை. வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று நகரவாசிகள் சொல்வதில்லை. அதில் வாசமாய்க்கிற ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார் முப்பத்தி மூன்று இருபத்தி நான்கிலே, அங்கு நிறைந்த ஆழமான மகிழ்ச்சியின் அலையை என்றென்றும் சதா காலமும் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி புரண்டோடும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான நித்திய வாழ்வை மிகவும் நாம் கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டும். இருளில் ஒவ்வொரு மேகத்தின் வழியாகவும் நம்முடைய விசுவாச கண்கள் ஊடுருவி சென்று உலகத்தின் பாவங்களுக்காக மரித்தோரை நோக்கி பார்ப்போம். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வர்களாக பரதேசியுடைய கதவுகள் அவர் திறந்திருக்கிறார். தங்கள் தேவனுடைய குமாரும் குமாரத்திலுமாய் ஆளுவதற்கு அதிகாரமும் கொடுத்திருக்கிறார். நம்மை அதிகமாக தேவனுடைய வேதனைப்படுத்தும் பாடுகள் கிறிஸ்துவுக்குள் நாம் அழைக்கப்பட்ட உயரிய அழைப்பை நாம் சென்றடைவதற்கு புகட்டும் பாடங்களாக அமையட்டும். தேவன் சீக்கிரமாக வருவார் என்ற எண்ணம் நம்மை உற்சாகமூட்டும். அந்த நம்பிக்கை நம் இருதயங்களை மகிழ்ச்சியாக்கும், சந்தோஷமாக்கும், ஆனந்தத்தை கொண்டு வரும். நாம் நம் வீட்டை நோக்கி சென்றடைகிறோம். நம்மை அதிகமாக நேசித்து நமக்காக மரித்தவர் நமக்காக ஒரு நகரத்தை கட்டியிருக்கிறார். புதிய எருசலேம் நாம் இளைப்பாறும் இடமாகும். தேவனுடைய நகரத்தில் துக்கமில்லையே, அலறமில்லை, ஒடுக்கப்பட்ட நம்பிக்கையானாலும் புதைக்கப்பட்ட பாசமானாலும் எரிகின்ற ஒரு சோக கீதம் அங்கே கேட்கப்படுவதில்லை. பாரமான ஆடைகளுக்கு பதிலாக கல்யாண வஸ்திரம் தரிக்கப்படும். நம் ராஜாதி ராஜா முடிசூட்டு விழாவை பார்ப்போம். யாருடைய ஜீவிகள் கிறிஸ்துவின் மறைக்கப்பட்டிருந்ததோ, இந்த பூமியிலே யாரெல்லாம் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடினார்களோ அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் மீட்பரின் மகிமையோடு பிரகாசிப்பார்கள். அதான் ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய சந்தோஷம். நீங்கள் நானும் எதிர்பார்க்கின்ற அந்த நித்திய வாழ்வின் நம்பிக்கைக்கு காரண கர்த்தாவான கிறிஸ்துவை நாம் தரிசிப்போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அவரது சமூகத்தில் இந்த வாழ்க்கையின் துன்பங்களும் பாடுகளும் ஒன்றுமில்லாதை போலாகும். மேல் நோக்கி பாருங்கள், மேல் நோக்கி பாருங்கள். உங்களுடைய விசுவாசம் தொடர்ந்து பெருகட்டும். இந்த உலகத்திலே நீங்கள் நானும் எதிர்பார்க்கின்ற எந்த காரியமும் கிடைக்காமல் இருக்கலாம். மனிதர்கள் அலட்சியப்படுத்தலாம், தலைவர்கள் நம்மளை உசா உதாசீனப்படுத்தலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை வைத்துள்ளார். அந்த விசுவாசம் நம்மை குறுகலாக பாதை வழியாக தேவனுடைய நகரத்தின் வாசல் வழியாக பறந்து விரிந்து மீட்கப்பட்டவருக்கு காத்திருந்த அந்த மகிமைக்கு எதிர்காலத்துக்கு நம்ம வழிநடத்தி செல்லும். வேத வாக்கியம் சொல்கிறது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மணியில் உயர்த்துவார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நாம் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நிச்சயமாக நாம் இந்த உலகத்திலே கிடைக்காத ஒரு காரியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் உயர்த்துவார். அந்த கண்மலையை நோக்கி நாம் காத்திருப்போம். இந்த காலை வேளையை உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை செய்தியை கேட்ட பிள்ளைகளையும் திருமண நாளையும் பிறந்த நாளையும் காணுகிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.